அனைவருக்கும் வணக்கம். நான் Vimalraj, Jaffna gas cooker YouTube channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தினம் கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கிற கிளிநொச்சி ஆனையிறவு அரசினர் சிங்கள தமிழ் கலவன் பாடசாலையில் வந்து நாங்கள் நிற்கிறோம். இங்கே ஏன் வந்தாங்கன்னு சொன்னால், டவ் ஆஃப் ஏசியா ஃபவுண்டேஷனால் மாணவர்களுக்கான தாவரங்கள் வழங்குகிறார்கள். அதாவது வந்து வீடுகள் தோறும் வீட்டுத் தோட்டம் அமைத்து அதனூடாக உற்பத்தியாக்கப்படுகின்ற உணவுகளை அவர்கள் நாளாந்தம் உட்கொள்ள வேண்டும் என்பதற்காகவும், வீட்டுத் தோட்டத்திலிருந்து மாணவர்கள் அவர்கள் குடும்பம் பலன் பெற வேண்டும் என்பதற்காகவும் இந்த செயல் திட்டத்தை வந்து செய்கின்றார்கள். டவ் ஆஃப் ஏசியா ஃபவுண்டேஷனானது கடந்த 2021ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரை பல சமூக சேவைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதனுடைய நிறுவனர் ராஜாமணி அவர்கள். அவர்களிடம் நாங்கள் இந்த செயல் திட்டம் தொடர்பாகவும் இன்றைய இந்த காணொளியில் மாணவர்களுக்கு வழங்குகின்ற இந்த தாவர பயிற்சிகை வீட்டுத் தோட்டம் தொடர்பான இந்த விஷயங்கள் தொடர்பாகவும் நாங்கள் அவரிடம் கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். இப்போது நாங்கள் பாடசாலைக்குள்ளே சென்று அவரிடம் இது தொடர்பான பல கேள்விகளை நாங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். வாங்க. இப்போது வந்து டவ் ஆஃப் ஏசியா ஃபவுண்டேஷனுடைய நிறுவனர் ராஜாமணி சார் எங்களுக்கு பக்கத்தில் நிற்கிறார். நாங்கள் அவர்கிட்ட இந்த ஃபவுண்டேஷன் ஆரம்பித்த தொடர்பான சில விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். இந்த ஃபவுண்டேஷன் நீங்கள் ஆரம்பிக்கிறதுக்கான நோக்கம் என்ன என்றதை சொல்ல முடியுமா?
நம்முடைய தேசத்தில் மரக்கறி பற்றாக்குறை வந்து 2021ஆம் ஆண்டு இருக்கிறத நம்ம எல்லோரும் அறிஞ்சிருக்கிறோம். 2021ஆம் ஆண்டே இந்த வீடுகள் தோறும் மரக்கறி தோட்டங்களை உருவாக்குற அந்த ப்ராஜெக்டை வந்து செய்தோம். அது ஒரு 150 குடும்பங்களுக்கு செய்வதற்கு ஒரு வழிவாசல் இருந்தது. அதை தொடர்ந்து பள்ளி படிக்கிற சிறுவர்களுக்கு பாடசாலையில் இந்த காரியங்களை கற்றுக் கொடுக்கும் பொழுது எதிர்காலத்தில் இது போல மரக்கறி தட்டுப்பாடுகள் இல்லாத ஒரு தேசமாக உருவாக்குவதற்கு ஒரு சின்ன ஒரு முயற்சி. ஆகவே 2021ஆம் ஆண்டிலிருந்து இந்த காரியம், இந்த அறக்கட்டளையானது செயல்பட்டு வருகிறது. இந்த வருடத்தில் 25ஆம் ஆண்டில் இதை அரசாங்க முறைப்படி இதை பதிவு செய்திருக்கிறோம்.
இப்போ நீங்கள் உங்களுடைய சொந்த இடம் வந்து இந்தியாவாக இருக்கின்றது. இலங்கையில் நீங்கள் இந்த செயல் திட்டத்தை செய்கிறதுக்கான நோக்கம் எதுவாக இருந்தது?
இலங்கையில் எங்களுடைய உறவுகள் நிறைய இருக்கிறாங்க. அதுபோல் நம்ம அருகாமையில் இருக்கிற ஒரு தொப்புள் கொடி உறவாக இருக்கிற அந்த நாட்டை அதிகமாக நேசிக்கிறோம். உறவுகள் இருக்கிறாங்க, நண்பர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. அவர்களுக்கு ஏதாவது செய்யணுங்கிற ஒரு ஒரு எண்ணம் தான்.
உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு செயல் திட்டத்தை வந்து நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீங்க. அதுக்காக நான் முதல்ல நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொள்கிறேன். இப்போ வந்து இன்றைக்கு நாங்கள் இந்த பாடசாலையில் வந்து வழங்க இருக்கின்ற இந்த தாவரம் தொடர்பாக என்னென்ன மாதிரியான தாவரங்கள் நீங்கள் இன்றைக்கு கொடுக்க இருக்கிறீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
கத்திரி கன்றுகள் கொடுக்குறோம் இன்றைக்கி, மிளகாய் கன்று கொடுக்குறோம், புதினா கன்று கொடுக்குறோம்.
ம் ம்
அதுபோல் விதைகள்னு சொல்லும் பொழுது வெண்டிக்காய் விதை கொடுக்குறோம், போஞ்சி விதைகள், பைத்தங்காய் விதைகள் கொடுக்குறோம்.
ம்
இன்னும் கொஞ்சம் விதைகள் வந்து கொடுக்கறதற்கு ஆயத்தம் பண்ணியிருந்தோம். அது வருவதற்கு சற்று தாமதமாகி விட்டதுனால இப்போதைக்கு இது மட்டும் தான் கொடுக்குறோம்.
நன்றி. உங்களுடைய செயல்பாடு மிக நேர்த்தியாக சிறப்பாக நடைபெறணும் என்று நானும் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் வேறு எதுவும் சொல்ல விரும்பினா சொல்லலாம்.
சிறு பிள்ளைகளுடைய இருதயத்தில் ஒரு காரியத்தை நம்ம இந்த வயதில் வைத்தோம் என்று சொன்னால் அவர்கள் முதிர் வயது வரைக்கும் அந்த காரியம் இருக்குங்கிறது என்னுடைய சின்ன நம்பிக்கை. இந்த மரக்கறி தோட்டங்களை அவங்க வீடுகளில் உருவாக்கும் பொழுது அவங்க வீடுகளுக்கு தேவையான மரக்கறியை ஒரு சின்ன ஒரு பொருளாதாரத்தை அவர்களே வந்து ஈற்றிக்கொள்ள முடியுங்கிறது ஒரு சின்ன முயற்சி தான். நாளைக்கு இவங்க பெரிய சமுதாயத்தில் பெரிய ஒரு ஆட்களாக வரும் பொழுது அவங்க தேசத்துக்கு கூட ஒரு ஆசீர்வாதமான ஒரு பிள்ளைகளாக மாறுவதற்கு இது இருக்குது. விவசாயத்துறையில் இவங்களும் ஒரு சிறந்த மாணவர்களாக அறிவாய்ந்த கல்வியாளர்களாக வருவதற்கு ஒரு சின்ன ஒரு முயற்சி தான்.
ஓகே, நன்றி. அவைகளுக்கு நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்பினா நேராக சொல்லிக்கொள்ளுங்க.
இந்த மரக்கன்றுகளை வாங்கிட்டு போய் நீங்கள் எப்படி படிக்கிறீங்களோ அதே போல் இந்த மரக்கன்றுகளை வளர்ச்சி எடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய பணிவான வேண்டுகோள். உங்களுடைய வீட்டுக்கு தேவையான பொருளாதாரத்தை, அதாவது மரக்கறி பொருளாதாரத்தை நீங்கள் இதன் மூலமாக ஈட்டி கொடுக்க வேண்டுங்கிற சின்ன நோக்கத்தோடு தான் அது செய்யப்படுகிறது. சிறு பிள்ளைகள் நீங்கள் இதை கடைப்பிடிப்பீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன்.
கடைப்பிடிப்பீங்களா? என்ன சொல்கிறேன்னு விளங்குதா? அப்போ நாங்கள் கொடுப்போம். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்ற ஏனைய பாடசாலை நீங்கள் முன்வந்து இவ்வாறான விஷயங்களுக்கு உங்களோட பாடசாலையிலையும் வந்து தேவைப்படின் எங்களோடு தொடர்பு கொள்ளலாம். அவருடைய தொலைபேசி இலக்கத்தை நாங்கள் இதில் இணைச்சு கொள்கிறோம். நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
டவ் ஆஃப் ஏசியா ஃபவுண்டேஷனால் வந்து இன்றைக்கு வந்து உங்களோட பாடசாலையில் வந்து இந்த மரக்கறி கன்றுகள் வழங்கியிருக்கின்றார்கள். இந்த மரக்கறி கன்றுகள் வழங்கிய தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை ஒரு சில வார்த்தைகளில் சொல்லுங்கள்.
இது ஒரு நல்லொரு வரவேற்கத்தக்க ஒரு விடயம். மிகவும் பின்தங்கிய பாடசாலைகளில் இவ்வாறான வீட்டு தோட்டத்தை ஊக்குவிக்கின்ற செயற்பாடுகள் நாங்கள் பாடசாலைகளிலே சிறார்களுக்கு வழங்குகின்ற இந்த சத்துணவு திட்டத்திற்கு இது பெரிதும் உதவியாக இருக்கும். அவர்கள் இதை வீட்டிலே பயிரிட்டு எமது வித்தியாலயத்தினுடைய சத்துணவு திட்டத்திற்கு இதில் பங்களிப்பு செய்வார்களாக இருந்தால் எல்லா பிள்ளைகளுக்கும் அந்த ஊட்டச்சத்து சேர்வதற்குரிய பெரும் ஒரு அடிப்படை தேவையை பூர்த்தி செய்வதாக இது இருக்கும். ஒரு நல்ல விஷயம். அவர்களை இந்த சந்தர்ப்பத்திலே பாராட்டி வாழ்த்துகின்றேன் நான்.
நன்றி. அருமையாக சுருக்கமாக சொல்லிவிட்டீர்கள் சார். மிக்க நன்றி. Thank you very much. இறுதியாக இன்றைய தினம் கிளிநொச்சி ஆனையிறவு அரசினர் சிங்கள தமிழ் கலவன் பாடசாலையில் நடைபெற்ற மாணவர்களுக்கான வீட்டுத் தோட்டம் அமைப்பதற்கான செயல் திட்டமானது இனிதே நிறைவுற்றது. இந்த செயல் திட்டத்தை இனிதே வழங்கி வைத்த டவ் ஆஃப் ஏசியா ஃபவுண்டேஷனுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இவர்களுடைய இந்த சமூக பணி மென்மேலும் சிறக்க எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். எனவே மற்றொரு காணொளி வாயிலாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விமல்ராஜ். நன்றி.